ஒரு பக்கம் இந்த கஞ்சா போதை இதெல்லாம் வந்து அதிகமாயிட்டு வருது சார். அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லவ் ஜிகாத் அப்படிங்கிற அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல கொலைகள் சம்பவங்கள் இப்போ நடந்தேறிட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் பித்தாம்பூரில் இருக்குது. அந்த ஹோட்டலில் ஒரு இளம் பெண், அவங்க வந்து ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண் வந்து தூக்கில் தொங்குற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்து வந்தது. அதன் பிறகு அது என்னன்னு விசாரிக்கும் பொழுது, அதன் பிறகு வந்த செய்திகளை பார்க்கும் பொழுது அவர் வந்து கொலை செய்யப்பட்டுள்ளார், கொலை செய்யப்பட்டு பின் அதுக்கப்புறம் ஹேங்கிங் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இதை பண்ணவர் யார் அப்படின்னா ஜுனைத் கான் அப்படிங்கிறவர். இந்த ஜுனைத் கான் வந்து ரெண்டு பேரும் ஹோட்டல் புக் பண்ணியிருக்காங்க போல். ஆனால் கொஞ்ச நேரத்திலே இவர் வெளியே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆகியும் அந்த கதவு ஓப்பன் ஆகாத பிறகு அங்கே போலீஸ்லாம் போயிட்டு என்ன ஏதுன்னு செக் பண்ணும்போது இந்த பொண்ணு வந்து கயிற்று அந்த சாலால் கழுத்தில் சுத்தப்பட்டு தொங்கிட்டு இருந்திருக்கா. இந்த செய்தி வந்து ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு இந்தியா லெவல்லே பார்த்தீங்கன்னா. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பேரதிர்ச்சி அப்படின்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் இப்படி நடக்கிறதுனால தான் பேரதிர்ச்சி.
ம்.
சமீபத்தில் தான் கர்நாடகாவில் நடந்தது.
ஆமாம்.
நேஹாங்கிற ஒரு பெண்ணை வந்து அந்த கேம்பஸ்லேயே கொத்தி கொலை செய்தான் ஒரு இஸ்லாமிய இளைஞன். அதற்கு அடுத்து அதே போல் கர்நாடகாவில் வந்து குடும்பத்தினர் முன்னாலேயே ரேப் பண்ணி அதை வீடியோ எடுத்து வச்சு மதம் மாற்றுவதற்காக அந்த பெண்ணுக்கு கணவன் மூலமாக இரண்டு பேரும் மதம் மாறணும், இல்லைன்னா அந்த வீடியோ வெளியில் விட்டோம் அப்படின்னு மிரட்டின அந்த விஷயத்தையும் நம்ம பார்த்தோம்.
ம்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் மத்திய பிரதேஷில் சொல்கிறீங்க, அந்த பிதம்பூரில் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வீடியோவில் பார்க்கும்போது அந்த பெட்டுக்கு, அதாவது தூக்கு தொங்குனாங்கன்னா அவங்களே தூக்கு போனதுன்னா கால் அதில் இதாகிறது மாதிரி இருக்காது.
ம்.
கொஞ்சம் உயரமான இடத்துல வந்து ஸ்டூல் மாதிரி போட்டுட்டு இது மட்டும் அதுக்கப்புறம் அதை எட்டி வைக்கிறாங்க. ஏன்னா சாகணும்னு முடிவு பண்ணிட்டா அப்படி தான் சாகணும். ஆனால் இதை பார்க்கும் பொழுது அடித்து கொலை செய்து தொங்க விட்டது மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அது போகும்போது போஸ்ட்மார்ட்டம் ப்ளஸ் அதற்கு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விசாரணையில் தெரிய வரும். அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உள்பக்கமாக தாளிட்டு இருந்ததுன்னு சொல்கிறாங்க, அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃபே ஒருத்தர் சொல்கிறார். அது ஆரம்ப கட்டத்திலேயே அதை வந்து பூசி முழுகிறதுக்கான வேலை பார்த்துருக்காங்க.
ம். முடிக்கப்பட்டிருக்கு.
பட்டு இப்பொழுது அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறதுனால பிறகு பல இந்து அமைப்புகள்லாம் போராட தொடங்கினதுனால இது வேறு விதமாக உண்மையான விசாரணை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது.
ம். ம்.
சரி, இது போல் ரெண்டு லவர்ஸ் போவாங்க, அவங்களுக்குள்ளார பிரச்சனை வரும், ஏதாவது தற்கொலை நடக்கும். இதை போய் இதோட சேர்த்து ஏன் சார் இதை போய் லவ் ஜிகாத்துன்னு சொல்லணும்? ஏன்னா அந்த பையன் இஸ்லாம்ங்கிறதுனால இதை நீங்கள் லவ் ஜிகாத்துன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். சமீபத்தில் ஓபி இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் பத்திரிகை இருக்குது, அது போர்ட்டல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 135 லவ் ஜிகாத் கேஸ் பட்டியலிட்டு மாநிலம் வாரியாக எவ்வளோ இது நடந்திருக்குது, இதை தடுப்பது எப்படி, இது ஏன் வந்து விசாரணை பெரிய அளவில் போக மாட்டேங்கிறாங்க, இந்த 135 லவ் ஜிகாத் வழக்குகள் இருந்தாலும் பொதுத்தளத்தில் இது சம்பந்தமாக பெரிய அளவு விவாதங்கள் எதுவும் நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை எல்லாம் அதில் பதிவு செய்திருந்தார்கள்.
ம்
நம்முடைய ShreeTV நேயர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, நம்முடைய ஸ்ரீ டிவியிலே இன்று ஒரு மதியம் நாம் ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று போட்டிருக்கோம். இந்து பெண்களை இருக்கும் லவ் ஜிகாத் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரியில் அதில் என்னென்னா அது வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு டாக்குமெண்ட்ரி. இந்த சமீபத்தில் நடந்த கொலைகள், இந்த லவ் ஜிகாத்துங்கிறது எப்படி நடக்குது, அதோடைய மோடஸ் ஒப்பராண்டி என்ன, எப்படி வீழ்த்துகிறார்கள் இந்து பெண்களை, அவங்களுக்கு கார்டியனாக யார் வராங்க, போலீஸ் கேஸ் இதை எப்படி ஃபைல் பண்ணுறாங்க, இப்படின்னு பல விதமான விஷயங்கள் ஒரு 7 நிமிடம் ஓடக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒவ்வொருவரும் பார்க்கணும், பலருக்கும் பகிர வேண்டும் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த செய்தி குறித்து நான் மிகவும் விரிவாக சொல்லணும்னு நினச்சா கூட நம்ம ஏற்கனவே இன்றைக்கி அந்த டாக்குமெண்ட்ரி போட்டிருக்கோம்.
ம்
அதில் எல்லா விஷயங்களும் அதில் இருக்கிறது. 7 நிமிட காணொளி தான், நீங்கள் தயவுசெய்து மறக்காமல் பார்க்கணும், பலருக்கும் பகிர வேண்டும். அந்த பகிர்வதின் மூலமாக நாம் நம்முடைய இந்து பெண்களை லவ் ஜிகாத் என்ற கொடிய அந்த அரக்கனிடமிருந்து நம்மளை காப்பாற்றி கொள்ள முடியும், நம்முடைய தங்கைகளை காப்பாற்றலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியாக இதை சேர்த்து சொல்கிறேன். லவ் ஜிகாத் இது உண்மை. ஏன்னா பொது தளத்தில் குறிப்பாக இந்த பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம் இந்த லவ் ஜிகாத்துங்கிறது ஒரு கற்பனை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும், NDTVயில் சீனிவாசன் ஜெயின் அப்படின்னு ஒரு ரொம்ப சீனியர் ஜேர்னலிஸ்ட் இருந்தார்.
ம்
அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அவரும் இன்னொரு கோ ஆத்தரும் சேர்ந்து love jihad and other fictions, இது வந்து கற்பிதமாக கட்டமைக்கப்படக்கூடிய கதைகள் தான், லவ் ஜிகாத்துங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னு.
ஓ ம் இல்லை.
ஆனால் நாம் பல ஆதாரங்களை சொல்ல முடியும். அந்த ஆதாரங்களை கூட தமிழகத்தை சேர்ந்த ஒரு சில வழக்குகளையும் கூட அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருக்கோம். ஆகவே ShreeTV நேயர்களை இதை பார்க்க வேண்டும், பலருக்கும் பகிர வேண்டும். லவ் ஜிகாத்ங்கிறது மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் சொன்னீங்க எப்படி கஞ்சா போதைங்கிறது எப்படி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது, அது வந்து எல்லாருக்குமானது அச்சுறுத்தல்.
ஆமாம்.
இந்த லவ் ஜிகாத் என்பது இந்துக்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு சாஃப்ட் வார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு நாம் அறிவுறுத்த வேண்டிய ஒரு கால கட்டாயத்திலே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.